அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இந்த மே தினத்தில் நாம் மே தின வரலாற்றை அறிந்து கொள்வது அவசியம். சர்வதேச பாட்டாளி வர்க்கத்தினுடைய புரட்சிகர நடவடிக்கைகள்தான் இன்றைய ஜனநாயகத்திற்கும் இன்றைய மக்களாட்சி முறைக்கும் வித்திட்டது என்பதை வரலாறுகள் ஒருவேளை சொல்லாமல் போகலாம். ஆனால் அந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் அமெரிக்காவில் ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் கூடிய தொழிலாளர்களை கூட்டம் கூடிய குற்றத்திற்காக துப்பாக்கி சூடு நடத்தி அதற்கு தலைமை தாங்கியவர்களை தூக்கிலிட்ட வரலாறு தான் அது ஒன்று தான் நமக்கு தெரியும். ஆனால் அது ஏதோ எட்டு மணி நேர வேலை நேரத்திற்காக போராடியதாகவும் எழுதி வைத்திருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. அந்த ஹே மார்க்கெட்டில் கூடிய தொழிலாளர்கள் சர்வதேச தொழிலாளர்கள் அமைப்பினுடைய ஒரு பகுதியாக பாட்டாளி வர்க்கத்தினுடைய அரசியலை முன்னிறுத்திய கூட்டம். அந்த கூட்டத்தில் எட்டு மணி வேலை நேரம் மட்டுமல்ல, அனைவருக்கும் வாக்குரிமை, பல உரிமைகள், கூட்டம் கூடும் உரிமை, ஜனநாயக உரிமை, இவைகளையெல்லாம் வற்புறு வற்புறுத்தி தான் அந்த கூட்டம் நடந்தது. ஆனால் அந்த கூட்டத்திற்கு அடிப்படை என்ன? செகண்ட் இன்டர்நேஷனல் என்று அழைக்கப்பட்ட அமைப்பினுடைய ஒரு பகுதிதான் அமெரிக்காவிலே அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. இந்த செகண்ட் இன்டர்நேஷனலுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல், அதற்கு முன்னால் கம்யூனிஸ்ட் லீக், அதற்கு முன்னால் இங்கிலாந்து நாட்டு சார்டிஸ்ட் இயக்கம். அந்த சார்டிஸ்ட் இயக்கத்திற்கு வித்திட்டது மான்செஸ்டர் சுரங்க தொழிலாளர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் மான்செஸ்டர் இருக்கக்கூடிய சுரங்க தொழிலாளர்கள் செயின்ட் பீட்டர்ஸ் சதுர மைதானத்தில் ஆறாயிரம் பேர் எங்களுக்கு வாக்குரிமை வேண்டும், எங்களது பிரதிநிதிகள் அரசவையில் இடம்பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆறாயிரம் பேர் அங்கே திரண்டு நின்றார்கள். ஆறாயிரம் தொழிலாளர்கள் திரண்டு நின்றார்கள். அந்த தொழிலாளர்களை அன்றைய அரசர், பிரிட்டிஷ் அரசர் படைகளை ஏவி துப்பாக்கிச்சூடு நடத்தி கொன்று தீர்த்தார்கள். பீட்டர்லூ மசாக்கர் என்று கூகுளில் போனீங்கன்னா விவரம் தெரியும். அந்த மசாக்கரை உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. பீட்டர்லூ மசாக்கர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் நடந்த அந்த படுகொலை உலகம் முழுவதும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. கவிஞர்கள் கவிதை இயற்றினார்கள். நிராயுத பாணியாக நின்ற ஆறாயிரம் தொழிலாளர்களை கொன்று குவித்த அரசுக்கு எதிராக மக்களினுடைய கோபத்தை தூண்டிவிட்ட ஒரு கவிதை ஷெல்லி எழுதியது. தி மாஸ்க் ஆஃப் அனார்கி என்ற நெடிய கவிதையில் அவன் இங்கிலாந்து நாட்டு தொழிலாளர்களுக்கு அறைகூவல் விடுகிறான். அந்த அறைகூவலில் அவன் தொழிலாளர்களுக்கு சொல்லுகிறான், உனது உழைப்பு தான் சொத்துக்களை உருவாக்குறது என்பதை நினைவில் கொள். நீ வெல்ல வேண்டும் என்று சொன்னால் உனக்கு தேவை அறிவியலும் கவிதைகளும். Your hand torch is science and poetry என்று அவன் சொல்லுகிறான். அவர் மட்டுமல்ல, ஐரோப்பாவில் உள்ள எல்லா நாட்டு கவிஞர்களும் அந்த பீட்டர் மசாக்கரை எதிர்த்து கவிதைகள் எழுத ஆரம்பித்தார்கள். ஹென்ரிச் ஹேனே என்ற ஜெர்மன் கவிஞன் பாட்டாளி வர்க்கத்தினுடைய உணர்வுகளை தட்டி எழுப்புகிற முறையிலே கவிதைகளை எழுதினார்கள். இந்த கவிதைகள் அனைத்தும் சார்டிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கியது. சார்டிஸ்ட் இயக்கத்தை இங்கிலாந்து நாடு அரசு அழிக்கவுடன் தான் கம்யூனிஸ்ட் லீக் தோன்றியது. கம்யூனிஸ்ட் லீக் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை தான் செயல்பட்டது. அதை தடை செய்து விட்டார்கள். ஆனால் பாட்டாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமையை, கூட்டுணர்வை யாராலும் தடுக்க முடியவில்லை. எங்கெல்லாம் கப்பல்கள், கப்பல் தொழிலாளர்கள் எங்கெல்லாம் எந்தெல்லாம் செல்கிறார்களோ மறந்து விடாதீர்கள். கல்கத்தாவில் வந்த பிரிட்டிஷ் கப்பல்கள், அந்த தொழிலாளர்கள் இந்திய தொழிலாளர்களை தங்களுடைய போராட்டத்தை விளக்கினார்கள். காலனி நாடுகளிலே உள்ள தொழிலாளர்களுக்கும் ஐரோப்பிய தொழிலாளர்களுக்கும் அமெரிக்க தொழிலாளர்களுக்கும் இடையே ஒரு பெரிய பாச உணர்வை உருவாக்கி விட்டார்கள். எனவே அந்த ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனலும் அடக்கப்பட்டது. பின்னால் செகண்ட் இன்டர்நேஷனல் வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் ஹே மார்க்கெட் கலவரத்துக்கு பிறகுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் உருவாகிறது. அந்த செகண்ட் இன்டர்நேஷனல் முதல் தீர்மானமே மே தினத்தை கொண்டாடுவது என்று. அந்த செகண்ட் இன்டர்நேஷனலும் முதல் உலக யுத்தத்துக்கு பிறகு அதற்குள் உள் முரண்பாடுகள் ஏற்பட்டு அவை கலைந்து போனது. ஆனால் அந்த செகண்ட் இன்டர்நேஷனல் தான் லெனின் என்ற புரட்சிக்காரனை உருவாக்கியது. ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன், ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் தான் காரல் மார்க்சையும் எங்கல்ஸையும் உருவாக்கியது. சர்வதேச தொழிலாளர்களுடைய இயக்கத்தில் பங்கு பெற்ற காரணத்தால் தான் மார்க்சும் எங்கல்ஸும் ஒரு உலக புதிய உலக பார்வையை உருவாக்கினார்கள். எனவே அந்த செகண்ட் இன்டர்நேஷனலும் காலி. சோவியத் புரட்சி வந்த பிறகு கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனல் என்று உருவாச்சு. அந்த கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனல் தான் உலகத்தில் உள்ள புரட்சிகர இயக்கங்களுக்கெல்லாம் ஆசானாக இருந்தது. கோச்சிமினிலிருந்து மாசே துங்கிலிருந்து எண்ணற்ற புரட்சிக்காரர்கள் பாசறையாக கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனல் இருந்தது.
இரண்டாம் உலக யுத்தத்திற்கு பிறகு அதுவும் உலக தொழிலாளர்களை ஒன்று இணைப்பதில் ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள உள்நாட்டினுடைய சூழல், தொழிலாளர்களுடைய மனப்பக்குவம், தொழிலாளர்களுடைய பிரத்யோக குணங்கள், சுரண்டும் வர்க்கத்தினுடைய ஆற்றல், இவையெல்லாம் ஒவ்வொன்றும் இணைந்து இணைந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு உள்ள ஒரு சக்தியை அவர்கள் சிதறடித்து விட்டார்கள். அவங்க இன்னைக்கு சிதறடித்து நினைக்கலாம், ஆனால் இன்று உலகம் முழுவதும் பாட்டாளி வர்க்கத்தினுடைய ஆயுதமான மூலதனம் என்ற நூல் இன்று உலக பொருளாதாரத்தில் அனைவரும் பயனடையக்கூடிய முறையிலே ஒரு சம் ஒரு பொருளாதார உறவை, ஒரு பண பரிவர்த்தனை உறவை உருவாக்குவதற்கு கேபிட்டல் என்ற அந்த மூலம் உதவுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இந்த மேதினம் என்பது பாட்டாளி வர்க்க புரட்சியினுடைய முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு நாளாக இன்று நாம் இதை பார்க்க வேண்டும்.